ஆசிரியர் தேர்வு வாரியம் தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கிறது. இதுவரை நடத்தப்பட்ட பத்துக்கும் மேற்பட்ட தேர்வுகள்ல ஒரு தேர்வு விடாமல் அத்தனை தேர்வுகளையும் இமாலய முறைகேடுகள் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இல்லீகலாக பணி நியமனம் பெற்றிருக்கிறார்கள். இதை குறித்து நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டா, மதுரை உயர் நீதிமன்ற கிளையில நாங்க சிபிஐ விசாரணை வேண்டி வழக்கு தொடுத்திருந்தோம். அதை விசாரித்த நீதியரசர் அவர்கள் டிஜிபி அவர்களை சந்தித்து வழக்கை பதிவு செய்யுங்க அப்படின்னாங்க. அந்த அடிப்படையில் வந்து டிஜிபி அவர்களை வந்து இன்றைய தினம் சந்தித்து பதிவு செய்திருக்கிறோம். இந்த இந்த வழக்குக்கு இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம்ன்றது இந்த ஊழலுடைய தாயகமாக தொடர்ந்து இருந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதன் மீது சிபிஐ விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு முதல் முதல்ல குரல் கொடுத்தவரே மாண்புமிகு தமிழக முதல்வர், தற்போதைய தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் எழுதின பிறகு மீண்டும் இன்னொரு தேர்வு எதுக்கு, அந்த தேர்வு ஊழலுக்கு வழிவகுக்கும் என்று சொன்னவரும் தளபதியார் அவர்கள் தான். ஆனா அவராட்சியில தான் இப்ப மறுபடியும் அந்த தேர்வு ஊழலுக்கு வழிவகுக்கக்கூடிய தேர்வு வைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முறைகேட்டுல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர் தேர்வு வாரியமே ஒத்துக்கிட்டு பாலிடெக்னிக் தேர்வுகள்ல ரத்து பண்ணிட்டாங்க. அந்த தேர்வே ரத்து பண்ணிட்டாங்க. அதுக்குண்டான தேர்வுல முறைகேடு பண்ணவங்களுடைய பட்டியல்கள் அனைத்தையுமே வெளியிடப்பட்டது. அதே மாதிரி இதெல்லாம் அவங்க தேர்வு முறைகேடு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பட்டியல், பாலிடெக்னிக் தேர்வு ரெண்டாயிரத்தி பதினேழு டெட்டு தேர்வுகள் அப்படின்றக்கூடிய பட்டியல். இந்த பட்டியல்ல என்ன பண்ணிடுறாங்க, கொஞ்ச நாள்ல அந்த வெப்சைட்ல தூக்கிடுறாங்க. இப்ப மறுபடியும் நியமன தேர்வுன்னு ஒரு தேர்வை கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஊழல் பண்ணவங்கன்ற பட்டியலை காணோம். ஆனா இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த நியமன தேர்வுல மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பணியிடங்கள்ல எந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முறைகேடாக தேர்வு எழுதி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒப்புக்கொண்டு சிபிசிஐடி விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறதோ அந்த தேர்வுலயே இப்ப முறைகேடு நடத்தி கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் தொடர்ந்து நாங்க வந்து விசாரணை பண்ணுங்க நாங்க கேட்கவே இல்லை. நான் யாரு எங்க எவ எங்கெங்க வேலை பார்க்கறாங்க அப்படின்ட்டு ஆர்டிஐல கடிதம் போட்டு இவங்க இவங்க இந்தந்த பள்ளியில வேலை பார்க்கறாங்க, இவங்க இந்த சர்டிபிகேட்டே கொடுக்கல, இவன் வெறும் பத்து மார்க் தான் எடுத்திருக்கான், நூத்தி இருபது மார்க் கணக்கு காமிச்சு வாங்கியிருக்கிறான். அதுக்கு ஆதாரபூர்வமாக அதிகாரப்பூர்வமாக ஒரு அனுமானத்துல சொல்ல ஆவணத்தோட சொல்றோம். அதனால நான் உங்களை வந்து விசாரணை பண்ணுங்கன்னு சொல்ல நடவடிக்கை எடுங்க அப்படின்ற அடிப்படையில தான் நாங்க கேட்கிறோம். இதை வேலை தொடர்ந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் செஞ்சுக்கிட்டே போயிடுச்சுன்னா தயவு செய்து இடைநிலை ஆசிரியர் பத்தாயிரம், பட்டதாரி ஆசிரியர் பதினஞ்சாயிரம், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் இருபதாயிரம்னு டெண்டர் விட்டுவதற்கு வேணா அந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தை வைத்துக் கொள்ளுமே தவிர தேர்வு வைப்பதற்கு லாயக்கற்றவர்கள் அவர்கள் கிடையாது. அனைத்து தேர்வுகளையும் முறைகேடு நடந்திருக்கு. இது சிபிசிஐடி விசாரணை நடந்திருக்கு, அவங்களுமே ஒப்புக்கொண்டார்கள். மீண்டும் அவர்களை திரும்ப திரும்ப தேர்வு நடத்துவது என்பது ரெண்டாயிரத்தி பதிமூணுல தேர்ச்சி பெற்று கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஆசிரியர்கள் அடிப்படை வாழ்வாதாரம் இழந்து பதினொன்று ஆண்டுகளாக வாழ்வாதாரம் இழந்து வைக்கிறோம். தளபதியார் அவர்கள் தமிழக முதல்வர் ஏற்கனவே சொன்னது போல நியமன தேர்வை ரத்து செய்துவிட்டு இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர்களை பாதுகாக்க வேண்டும். குறைந்தபட்சம் தொகுப்பூதியத்திலாவது பணியமர்த்தி எங்களுடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் அப்படின்றத எங்களுடைய இளங்கோவன், மாநில தலைவர், ரெண்டாயிரத்தி பதிமூணு நலச்சட்டம்.